இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செய்திடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் பழுத்த வாழைப்பழமாக 4 எடுத்திருக்கேன். இதுக்கு எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது கட் பண்ணிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும், அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் உருகி வந்ததும் நம்ம வெட்டி வச்ச வாழைப்பழத்தை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வெந்து வந்துடும். இது போல் லைட்டாக மசிச்சு விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட இனிப்பு அதிகப்படுத்தி காமிக்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டதும் அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. நான் இதோட கலருக்காக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துருந்தேன். அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே ஆற விட்டுறணும். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கணும். ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு இதை உருட்டி எடுத்துக்க போகிறேன்.
இப்போ உருண்டை எல்லாமே தயாராகிடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை 4-5ன்னு இதில் சேர்த்துக்கணும். நீங்கள் இதை நிறைய எண்ணெய் சேர்த்து கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். அதிக எண்ணெய் சேர்க்காம இது போலவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி பெரட்டி விட்டு வேக வைக்கணும். ஸ்டவ்வு மிதமான சூட்லேயே இருக்கட்டும். இதை கருக விட்டுறாம நல்லா இது போல் வேக வச்சுக்கோங்க. இது எல்லா பக்கமும் நல்லா கலர் மாறி வந்ததும் வெளியில் எடுத்துடணும். இதுக்கு அதிக எண்ணெயும் தேவைப்படாது. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இதில் எண்ணெய் அப்படியே இருக்குது. மீதி இருக்கிறதையும் இதுலேயே சேர்த்துட்டு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், நம்மளோட சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் தயாராகிட்டு. இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்கல, சீக்கிரமே டக்குன்னு செய்து முடிச்சாச்சு. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது ஒரு 10-15 நிமிஷத்தில் இது சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.